ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். TNPSC new சிலபஸை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக unit 6ங்கிற பகுதியை நல்லா டீப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நாங்கள் இது வரைக்கும் போட்ட வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் unit 6க்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டை உருவாக்கி லிங்க் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோ லிங்க்கையும் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துக்கோங்க. எல்லா வீடியோவும் ஒன்றோட ஒன்று இன்டர் கனெக்டோட தான் இருக்குது. ஒரு டாபிக் அடுத்தது இன்னொரு டாபிக், இன்னொரு டாபிக் அப்படின்னு ஒரு செயின் மாதிரி தான் வந்துகிட்டு இருக்குது. இது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்கம் மருவிய காலத்தில் எழுதப்பட்ட 18 கீழ்கணக்கு நூல்கள். அதை நம்ம பார்க்க போகிறோம். இது என்னங்கிறத ஜஸ்ட்டு ரீவைண்ட் பண்ணி பார்த்துடலாங்க. அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி 6ஆம் நூற்றாண்டுலேருந்து கிமு 2ஆம் நூற்றாண்டு வரை எல்லாமே கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே நடந்துருச்சு. கிமு 6 முதல் கிமு 2 வரை உள்ள காலத்தை சங்க காலம் சொல்கிறாங்க. அந்த காலத்தில் எழுதப்பட்ட இலக்கியங்களை சங்க இலக்கியங்கள் சொல்கிறாங்க. 18 நூல்கள் இருக்குது. அதை 18 மேல் கணக்கு நூல் சொல்லுவாங்க. இதை ரெண்டாக பிரிப்பாங்க. 8 நூல் வந்து 8 தொகை, 10 நூல் வந்து 10 பாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, கிமு 2ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தமிழ்நாட்டை களப்பிரர்கள் அப்படிங்கிற ஒரு இனம் வந்து பிடிச்சிக்கிறாங்க. அவங்க யார், அவங்க வம்சாவளி என்ன, அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸ் நமக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ அவங்க காலத்தை வந்து இருண்ட காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு உருவானது தான் சங்கம் மருவிய காலம். இதனுடைய கால வரையறைன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறந்து 3ஆம் நூற்றாண்டு முதல் கிறிஸ்து பிறந்து 6ஆம் நூற்றாண்டு வரை, கிபி 3 முதல் கிபி 6 வரை உள்ளதை சங்கம் மருவிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள் அறம் சார்ந்த நூல்கள், நீதி சார்ந்த நூல்கள். அதாவது நேர்மை, நியாயம், அதை பற்றி தான் மெயினாக வந்து பேசுகிறாங்க. இந்த அறம் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்ததுன்னா அரு கூட்டல் அம் அப்படிங்கிறதுலேருந்து வந்தது. அதாவது தீமையை அறு, தீமையை நீக்கு, கடமையை வரையறை செய், இப்படி நம்ம மீனிங்கை வச்சுக்கலாம். இதை வந்து பிரித்து எழுதுகிறதா கேட்க வாய்ப்பு இருக்குது. அறம்னா என்னதுங்க? அரு கூட்டல் அம். சங்கம் மருவிய காலத்தில் எழுதப்பட்ட இலக்கியங்கள் அறம் சார்ந்த இலக்கியங்கள். இந்த காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா 18 நூல்கள் வருதுங்க. அந்த 18 நூல்களையும் ஒரு பாட்டில் சொல்லியிருக்காங்க. என்ன பாட்டுன்னு பாருங்களேன். நாலடி நான்மணி நானாற்பது ஐந்தினை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சி ஏலாதியோடு என்பவே கைநிலையாவாம் கீழ்கணக்கு அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்குங்க. இந்த பாட்டை முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த பாட்டில் 18 நூல்கள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. இந்த 18 நூலையும் அறம், அகம், புறம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இந்த 18ல் 11 நூல்கள் அறம் சார்ந்த நூல்கள், அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது. 6 நூல் வந்து அகம் சார்ந்த நூல், ஒரு நூல் வந்து புறம் சார்ந்த நூல். சரிங்களா?
இந்த 18 நூலையும் யார் எழுதுனாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். திருக்குறள் எல்லாருக்குமே தெரியும், திருவள்ளுவர் எழுதியிருப்பார். நாலடியார் எழுதினவங்க சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகை எழுதியவர் விளம்பி நாகனார். இன்னா 40 எழுதியவர் கபிலர். இனியவை 40 எழுதியவர் பூதஞ்சேந்தனார். திரிகடுகம் எழுதியவர் நல்லாதனார். அடுத்து பாருங்கள், ஆசாரக்கோவை எழுதியவர் பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400 எழுதியவர் முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம் எழுதியவர் காரியாசான். ஏலாதி எழுதியவர் கணிமேதாவியார். முதுமொழி காஞ்சி எழுதியவர் கூடலூர் கிழார். சரிங்களா? இந்த 18 நூலையும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த 18 கீழ்கணக்கு நூலையும் பல ரகங்களாக பிரிக்கிறாங்க, அதையும் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது ஒரு மறை. ஒரு மறை அது என்னப்பா அப்படின்னு கேட்டால், மறைன்னா என்னப்பா? வேதம்னு அர்த்தம். தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேதம் தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா திருக்குறள். திருக்குறளுங்கிறத வேதம்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு மறை என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள் தான். இந்த திருக்குறள் தான் 18 கீழ்கணக்கு நூல்களில் மணிமுடியாக விளங்கும் நூல். அதாவது 18 நூலில் முதல்ல வச்சு பார்க்கக்கூடியது திருக்குறள் தான். இந்த திருக்குறளுக்கு என்ன சிறப்பு இருக்குது தெரியுங்களா? உலக அளவில் அதிகமான மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் விவிலியம் அப்படிங்கிற நூல். அந்த நூலுக்கு அடுத்து இரண்டாவதாக அதிக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள் தான். 107 மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க. இது எழுதியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் அவரை பற்றியும் திருக்குறளை பற்றியும் அடுத்து ஒரு தனியாக ஒரு டாபிக் இருக்குது, அப்போ நம்ம விளக்கமாக பார்ப்போம். ஜஸ்ட்டு இதை மட்டும் நம்ம இந்த யூனிட்டில் பார்த்தா போதும். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்குறது இரு நானூறு. இரு நானூறுனா என்னன்னு கேட்டிங்கன்னா 2 400 நூல்கள்ங்க. 2 400 பாடல்களை கொண்ட நூல். ஒரு நூல் வந்து நாலடியார், இன்னொரு நூல் வந்து பழமொழி 400. சரிங்களா? இதைத்தான் வந்து இரு நானூறு அப்படின்னு ஹெட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. இதில் நம்ம முதல்ல பார்க்குறது நாலடியார். நாலடியார் அப்படிங்கிறது திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணத்தக்கது. அதாவது அறநூலில் முதலாக நம்ம பார்க்கக்கூடியது திருக்குறள், அடுத்து ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது நாலடியார். இந்த நாலடியாரை நாலடின்னு சொல்லுவாங்க, நாலடி நானூறுன்னு சொல்லுவாங்க, வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க, நாலடியார். இந்த நாலடியார் அப்படிங்கிறத ஒருத்தர் எழுதினாரான்னு கேட்டால் கிடையாது. சமண முனிவர்கள் அப்படிங்கிற பல முனிவர்கள் எழுதிய பாடல்களை தொகுத்து தான் நாலடியார் அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 400 பாட்டு இருக்குது. 400 பாட்டுமே வெண்பா டைப்பு தான். இந்த நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னா பதுமனார் அப்படிங்கிறவர் தொகுத்தார். இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். இந்த நாலடியாரில் ஒரு பாட்டை கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டு எங்கே இருக்குதுன்னா, அதுக்கு முன்னாடி இந்த கண்டென்ட் எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். இந்த கண்டென்ட் வந்து 12th வந்து சிறப்பு தமிழ் ஒரு புத்தகம் இருக்குது, அதுலேயே கொடுத்துருக்காங்க. அங்கிருந்து நாமளும் எடுத்திருக்கோம். சரிங்களா?
இந்த நாலடியார்லேருந்து ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். என்ன பாட்டுன்னு படிக்கிறேன் பாருங்கள். இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுலரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணேம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து அப்படின்னு நாலடியாரில் சொல்லியிருக்காங்க. அதாவது இம்மைனா என்னதுங்க? இம்மைனா துன்பம். நம்முடைய துன்பத்தையும் நம்முடைய கஷ்டம் கவலை எல்லாத்தையும் போக்கும் அருமருந்து அப்படின்னா கல்வியை தவிர வேறு எதுவுமே இல்லை. அதனால் நல்லா படிங்க அப்படிங்கிறது நாலடியாரில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. இதுக்கு அதுதான் அர்த்தம். அடுத்து பாருங்கள், பழமொழி 400. பழமொழி 400லையும் 400 பாட்டு இருக்குது. இதுவும் வந்து வெண்பா டைப்பான பாட்டு தான். பழமொழி 400 எழுதியவர் முன்றுறை அரையனார். இதுலேயும் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பிறரோடு சூழ்தல் கிளர்மணி நீடுக்கள் வெறுப்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல் அப்படின்னு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குது? பழமொழி 400ல் இருக்குது. இதுக்கு என்ன மீனிங்னா, நமக்கு நல்லது பண்ணவங்களை நம்ம மதிக்காமல் அவங்களுக்கு கெட்டது பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு நாமே கெடுதல் பண்ணிக்கிற மாதிரியாம். அதாவது நமக்கு நல்லது பண்ணவங்களுக்கு நம்ம கெடுதல் பண்ணோம்னா நமக்கு நாமே கெடுதல் பண்ணிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி 400ல் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது மும்மருந்து. இது என்னப்பா மும்மருந்துன்னா, 18 கீழ்கணக்கு நூல்களில் மருந்து பொருட்களுடைய பேரில் வரக்கூடிய நூல் 3 நூல். ஒன்று திரிகடுகம், இன்னொன்று சிறுபஞ்ச மூலம், இன்னொன்று ஏலாதி. இந்த மூணையும் பார்த்துக்கோங்க. இந்த மூணையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது திரிகடுகம். இது என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 மருந்து பொருளாலான நூல். அதாவது சுக்குன்னு ஒன்று இருக்குது, சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த மூன்றையும் எடுத்து அதை நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்புல இருக்கிற நோய் வந்து தீரும். நம்ம உடம்புல இருக்கிற நோய் தீர்ந்து போயிடும். அதே மாதிரி இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பாட்டுலேயும் 3 கருத்து இருக்கும். அந்த 3 கருத்தும் நம்ம உள்ளத்துக்குள்ளே இருக்கிற நோயை தீர்க்கும். எப்படி சொல்கிறாங்க பாருங்க. இந்த 3 மருந்து சாப்பிட்டா உடம்பு நோய் தீரும். இந்த பாட்டில் இருக்கிற 3 கருத்தையும் எடுத்து பயன்படுத்தினோம்னா நம்ம உள்ளத்து நோய் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திரிகடுகம் அப்படிங்கிற நூலில் 100 வெண்பாக்கள் இருக்குது. இதை எழுதியவர் நல்லாதனார். அடுத்து நம்ம பார்க்குறது சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் இது என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து 5 மருந்து பொருள் இருக்குது. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த 5 வந்து செடிகள்ங்க. இந்த 5 செடியுடைய வேரை எடுத்து அதை மருந்தோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு வலுப்பெறும். அதாவது நோய் தீராது, நம்ம உடம்பு வலிமையாக மாறும். அந்தளவுக்கு இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற நூலில் இருக்கிற 5 5 கருத்துக்களையும் எடுத்து நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினோம்னா நம்முடைய வாழ்வுக்கு வலிமை சேர்க்கும்.
அதை சொல்கிறாங்க. இந்த சிறுபஞ்ச மூலத்தில் வந்து 102 வெண்பாக்கள் இருக்குதுங்க. இதன் ஆசிரியர் காரியாசான். அதாவது சில இடங்களில் வந்து வெண்பாக்கள் மாறி மாறி வந்திருக்கு. நான் 12th இருக்கிறத சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதாவது எது சரி எது தப்புன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியல. 12th சிறப்பு தமிழில் 102 வெண்பான்றாங்க, இன்னொரு இடத்துல வேறு வெண்பான்றாங்க. அதாவது மாற்றி மாற்றி நம்மளையே டெக்ஸ்ட் புக்கில் குழப்புறாங்க. நான் சொல்கிற டேட்டா வந்து 12th சிறப்பு தமிழில் இருக்கிற டேட்டா, சரிங்களா? பார்த்துக்கோங்க. இந்த சிறுபஞ்ச மூலத்தில் ஒரு பாட்டு இருக்குது. அது என்ன பாட்டுன்னு பாருங்களேன். பொருள் போகம் அஞ்சாமை போன்றுங்கால் போர்த்த அருள் போகாவாரரம் என்றைந்தும் இருள் தீர கூறப்படும் குணத்தான் கூர்வேல் வல் வேந்தனால் தேரப்படும் குணத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபஞ்ச மூலத்தில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன மீனிங்னா, இந்த 5 கருத்துக்களும், அதாவது பொருள், போகம், போகம்னா இன்பம், அஞ்சாமை எதை பார்த்தும் பயப்படாமல் இருக்கிறது, போன்றும் கால் அதாவது நம்மளை நம்பி வந்தவங்களை காப்பாற்றுறது, அருள், அருள்னா இரக்க குணம் போகாமல் இருக்கிறது. இந்த 5 குணமும் இருந்தால் அவன்தான் அரசராகக்கூடிய தகுதி உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபஞ்ச மூலத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது ஏலாதி. ஏலாதி இது என்னப்பான்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து 6 மருந்து பொருட்கள் இருக்கும். ஏலம், லவங்கப்பட்டை, நாககேசரம், மிளகு, திப்பிலி, சுக்கு. இந்த 6ம் வந்து மருந்து பொருட்கள். இது நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு உறுதி கிடைக்கும். அதே போல் இந்த ஏலாதிங்கிற நூலில் இருக்கிற 6 கருத்துக்களை, எத்தனை கருத்து இருக்குது? 6 கருத்து இருக்குது. 6 கருத்துக்களையும் எடுத்து பயன்படுத்தணும்னா நம்முடைய உள்ளத்திற்கு உறுதி சேர்க்கும். இந்த ஏலாதியில் 80 வெண்பாக்கள் இருக்குது. ஆனால் ஸ்கூல் புக்கில் 81 வெண்பான்னு போட்டிருப்பாங்க. இதை எழுதியவர் கனி மேதாவியார். அடுத்து நம்ம பார்க்குறது நா 40. அதாவது 40 பாடல்கள் கொண்ட நூல் 4, அதான் 4 40. அது என்னென்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. இதில் இன்னா 40, இனியவை 40 இந்த ரெண்டும் அறநூல்கள். கார் 40 என்பது அகம் சார்ந்த நூல், களவழி 40 என்பது புறம் சார்ந்த நூல். இதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல பார்க்கறது இன்னா 40. இன்னா 40 அப்படின்னா இன்னது துன்பம் தரும் என்று சொல்லக்கூடிய நூல். அதாவது இன்னான்னா துன்பம், அதாவது இந்தந்த விஷயங்கள் நமக்கு துன்பத்தை கொடுக்கும்பா, இதை பண்ணாத அப்படின்னு சொல்கிறது தான் இன்னா 40. இதில் பார்த்தீங்கன்னா 40 வெண்பாக்கள் இருக்குது. எழுதியவர் கபிலர். அடுத்து பார்க்குறது இனியவை 40. அதாவது இன்னென்ன விஷயங்கள் நமக்கு இனிமை தரும், நமக்கு நல்லது தரும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இனியவை 40. இதுலேயும் 40 பாட்டு இருக்குது. எழுதியவர் பூதஞ்சேந்தனார். இதில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரை சேர்தல் மிக மானமும் இனிதே, எல் துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்றல் இனிதே. இந்த பாட்டில் கல்வியுடைய சிறப்பை பற்றி பேசியிருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது மணிமொழி கோவை. இது என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மணி போன்ற மொழிகளை கோர்வையாக சொல்லக்கூடிய நூல்கள். மணி போன்ற மொழிகளை கோர்வையாக சொல்லக்கூடிய நூல்கள் என்னென்ன நூல்? நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. இந்த மூன்றும் மணிமொழி கோவை என்று அழைக்கப்படக்கூடிய நூல்கள். இதில் நம்ம முதல்ல பார்க்குறது நான்மணி கடிகை. நான்மணி கடிகைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கடிகைன்னா அணிகலன் அர்த்தம். 4 மணிகள் பதிக்கப்பட்ட அணிகலன் மாதிரி இந்த நூலில் இருக்கிற ஒவ்வொரு செயல்லையும் 4 அரிய கருத்துக்கள் வரும். அதனால தான் இதுக்கு நான்மணி கடிகைன்னு பேர் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 104 வெண்பாக்கள் இருக்குது. எழுதியவர் விளம்பி நாகனார். இந்த நான்மணி கடிகையில் ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்வம் என்பாருக்கு துயிலில்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பாருக்கு துயிலில்லை, ஒன் பொருள் செய்வம் என்பாருக்கும் துயிலில்லை, அப்பொருள் காப்பாருக்கும் துயிலில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான்மணி கடிகையில் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, அதாவது போய் திருடலாம், திருடிட்டு வந்து நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவனுக்கும் தூக்கம் இல்லை, காதலியை பற்றி நினச்சிட்டு இருக்கிறவனுக்கும் தூக்கம் இல்லை, ஒன் பொருள் செல்வம் என்பாருக்கும் துயிலில்லை, பணத்தை சேர்த்துவோம் எப்பட்றா சேர்த்துறது அப்படின்னு யோசிக்கிறவனுக்கும் தூக்கம் இல்லை, அப்பொருள் காப்பாருக்கும் துயிலில்லை, அதாவது சேர்த்த பணத்தை எப்பட்றா பத்திரமா வச்சுக்கிறது அப்படின்னு நினைக்கிறவனுக்கும் தூக்கம் இல்லை. ஆக மொத்தம் இதெல்லாமே நிலையில்லை, நல்ல விஷயங்களை தேடு அப்படின்னு சொல்லிட்டு நான்மணிக்கடிகையில் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது முதுமொழி காஞ்சி. இது என்ன Kumar அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல மணிகளை கோவையாக வச்சு கட்டுறதான் வந்து மகளிர் அணியக்கூடிய காஞ்சி என்ற ஒரு டைப்பான அணிகலன். அதாவது பல டைப்பான மணிகளை பயன்படுத்துவாங்க, அதுக்கு தான் காஞ்சின்னு பேர். அதே மாதிரி இதில் வந்து பல முதுமொழிகளை வந்து சுவையாக சொல்லியிருப்பாங்க, அதனால் இதுக்கும் முதுமொழி காஞ்சின்னு பேர் வந்தது. இதில் 100 வெண்பாக்கள் இருக்குது. எழுதியவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அடுத்து நம்ம பார்க்குறது ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவைனா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆசாரமாகிய ஒழுக்க விதிகளை கோவையாக கொண்ட நூல் தான் ஆசாரக்கோவை. ஒழுக்க விதிகளை அப்படியே கோர்வையாக சொல்லிகிட்டே வருவாங்க, அதான் ஆசாரக்கோவை. இதில் 100 வெண்பாக்கள் இருக்குது. எழுதியவர் பெருவாயின் முள்ளியார். இங்கே ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். என்ன பாட்டு? கரையாமம் துயிலெழுந்து தான் செய்யும் நல்லறமும் என் பொருளும் சிந்தித்து வாய்த்தியின் தந்தையும் தாயும் தொழுது எழுக என்பதே முந்தையோர் கண்ட முறை அப்படின்னு ஆசாரக்கோவையில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு நம்ம இன்றைக்கி என்னென்ன நல்ல காரியங்களை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சிந்திச்சு தாய் தந்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறது தான் முன்னோர்கள் சொன்ன வழிமுறை அப்படிங்கிறது இந்த பாட்டிலுடைய பொருள். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. இன்னும் நீங்கள் லைக் போடலை. அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களை போல் படிச்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் இருக்குது, அறிவோம் தெளிவோம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது 18 கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் பற்றிய நூல் ஒன்றே ஒன்று தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா களவழி 40. இதை வந்து கேட்க வாய்ப்பு இருக்குங்க.
18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூல் மட்டும்தான் புறப்பொருள் சார்ந்த நூல். என்னது? களவழி 40. அதாவது களம் அப்படின்னா அதை ரெண்டு டைப்பாக சொல்லுவாங்க. ஏற்களம் அப்படின்னு சொல்லுவாங்க, போர்க்களம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்களம்னா அதாவது நெல்லை அடித்து தூத்துறது தான் ஏற்களம். போர்க்களம் அப்படின்னா போருக்கு போகிற இடம் தான் போர்க்களம். இந்த நூல் வந்து போர்க்களத்தை பற்றி பாடக்கூடிய நூல். களவழி 40 என்பது போர்க்களத்தை பற்றி பாடக்கூடிய நூல். ஏன் போர்க்களத்தை பற்றி பாடுது அப்படின்னா, கழுமலம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குதுங்க. அந்த இடத்துல சோழன் கோச்செங்கணான் அப்படிங்கிறவரும் சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறை அப்படிங்கிற மன்னனும் சண்டை போடுறாங்க. யார் யார்? சோழன் கோச்செங்கணனும் சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறையும் சண்டை போடுறாங்க. அப்போ அந்த போரில் வந்து கணைக்கால் இரும்பொறை வந்து தோற்று போயிடுறாப்பிள்ளைங்க. அவரை வந்து சோழன் வந்து என்ன பண்ணுறான்னா சிறை வச்சிட்றான். அந்த சிறையிலிருந்து சேர மன்னனை விடுவிக்கிறதுக்காகத்தான் பொய்கையார் இந்த பாட்டை பாடினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் பாடியிருக்காங்க? பொய்கையார் பாடியிருக்காங்க. இந்த நூலில் யானை போர் பற்றிய செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறதுனால பிற்காலத்தில் வந்த பரணி அப்படிங்கிற டைப்பான சிற்றிலக்கியம் தோன்ற காரணமாக இந்த களவழி 40 அப்படிங்கிற நூல் தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை TNPSCயில் எப்படி கேட்கலாம்னா, பரணி இலக்கியத்தின் முன்னோடி என்னன்னு கேட்பாங்க. முன்னோடி என்னது? களவழி 40. இந்த களவழி 40 அப்படிங்கிற நூலில் இருக்கிற ஒவ்வொரு பாட்டுடைய இறுதியிலும் அட்டக்காலத்து அப்படின்னு முடியுங்க. எல்லா பாட்டுலேயுமே எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டக்காலத்து அட்டக்காலத்து அப்படின்னு முடியும். அதுதான் இந்த நூலுடைய சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாக்ஸ் கண்டென்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க.